அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய இன்றைய பன்னிரு ராசிகளுக்கான பலன்கள். நாம் முதலில் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் மாற்றம் செய்யவோ அல்லது தொழிலில் மாறுதல்கள் செய்யவோ அல்லது புதிய தொழில் சார்ந்த சிந்தனைகளையோ இன்று தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இன்றைய தினம் ஏற்கனவே நீங்கள் செஞ்சுக்கிட்டு அந்த தொழில் எதுவோ அந்த தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்றைய தினம் தொழில் மாறுதல் பற்றி ஏதாவது பிளான் இருந்துச்சுன்னா மேஷராசி என்பர்களே இன்றைய ஒரு நாளாவது தள்ளி போடுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மயில் நீலம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பத்து. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பாலசுப்பிரமணியர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வரத ராஜாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சந்திர ஓரையில் நெய் விளக்கேற்றி வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு மன அமைதி உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நண்பர்களின் மூலமாக நன்மைகள் உண்டாகும் நாளாய் உள்ளது. நண்பர்களிடம் ஒப்படைத்து ரொம்ப சிரமமான வேலைகளையும் எளிமையாக முடிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான எண் ஐந்து. என்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள், உங்கள் உங்கள் மூலம் உதவிகளை பெறக்கூடியவர்கள், அதாவது நீங்கள் உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டியது அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பன்னிரண்டு ஆழ்வார்களையும். இன்றைய தினம் உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஆனந்த தாண்டவம் நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், இன்றைய தினம் ஏதேனும் ஒரு கிராம தேவதையை அந்த கிராம தேவதையின் ஆலயம் சென்று வழிபட இன்று உங்களுக்கு ஒரு நல்ல அருள் பாலிக்கும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வாகனம் தொடர்பான சந்தோஷங்கள் உண்டாகும் நாளாய் உண்டு. அதனால் புதிய வாகனம் வாங்குற பிளான்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ரொம்பவே சிறந்த நாளாய் இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதிமூன்று. இன்றைய தினம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களான மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம் அவதாரம், கிருஷ்ண அவதாரம் மற்றும் கல்கி அவதாரம் ஆகிய பத்து அவதாரங்களை வழிபட உங்களுக்கு மிகச்சிறந்த நாளாய் அமையும். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் அமிர்தேஸ்வரா போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நல்ல மனமுள்ள பூக்களை கொண்டு பூஜை செய்யுங்க. அந்த மலரின் மனம் போலவே உங்களது வாழ்க்கையும் சிறப்பாய் அமைய இறைவன் வழி செய்வார். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன அழுத்தம் குறையும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது நான்கு. என்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் அஷ்டலட்சுமிகளான ஆதிலட்சுமி, தனலட்சுமி, வித்யாலட்சுமி, கீர்த்தி லட்சுமி, சௌந்தர்யலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, சாந்தி லட்சுமி. இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாகாளி நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், இன்றைய தினம் நீங்க கபிலர் வழிபாடு செய்ய உங்களுக்கு சிறந்த நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் வளர்ச்சி உண்டாகும் நாள். தொழில் சார்ந்த முன்னேற்றங்களை முன்னெடுக்க இன்றைய தினம் மிகச்சிறந்த நாளாய் உள்ளது.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது இரண்டு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அண்ணாமலையார். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரமோ ஓம் நமோ அரகனா நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வீட்டில் பைரவர் வழிபாடு செய்ய இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னி ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீண்ட நாள் தோழியை சந்திக்க ஒரு வாய்ப்பு அமையும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாக்லேட் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு நாற்பத்தைந்து முதல் ஏழு நாற்பத்தைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதினாறு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இன்றைய உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள் ஹனுமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஒரு தேவார பாடலை பாடுங்க. நமச்சிவாய வாய்மையால் உரைத்தோருக்கு நலமே. இதை மட்டுமாவது தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் மன அமைதிக்காக இன்றைய தினம் நீங்கள் ஜபம் செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை உண்டு பண்ணி தரும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளும் விரோதங்களும் வெறுப்புகளும் சண்டைகளும் தீரும் நாளாய் உள்ளது. அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு முப்பது வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணாக ஏழு உள்ளது. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்களாக மீன ராசிக்காரர்களும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்களாக தனுசு ராசிக்காரர்களும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் துர்க்கை. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ராம் ராம் ஜெயராம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் முதியோரின் பாதம் துள இன்றைய தினம் உங்களுக்கு அவர்களின் ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும்.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களை, இன்றைய தினம் நல்ல உணர்வுகள் ஏற்படும் நாளாய் இருக்கு. ஆக மனதுக்கு நல்ல இதமான நாளாய் இன்று அமையும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மரூன் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதினெட்டு. இன்றைய உங்களுக்கான உதவக்கூடிய ராசிக்காரர்களாக ரிஷப ராசிக்காரர்களும், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்களாக விருச்சிக ராசிக்காரர்களும் உள்ளனர். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பிள்ளையார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் தாயே சரணம். இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரம் சந்திர ஓரையில் தேங்காய் பால் கொண்டு அபிஷேகம் செய்யலாம் அல்லது இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய நாளை மாற்றித்தரும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நன்மை தரும் முயற்சிகள் உங்களுக்கு அமையும். அதாவது அடுத்தவங்க உங்களுக்கு நல்லது செய்யணும்னு முயற்சி பண்ணக்கூடிய நாளாக இருக்கு. ஆனால் அது சில தடங்கல்கள் இருக்கும். அடுத்தவங்க உங்களுக்கு முய நல்லது செய்யணும்னு முயற்சி பண்ணுவாங்க, உங்களோட நன்மைக்காக முயற்சி பண்ணுவாங்க. இருந்தாலும் சில தடங்கல்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அதை பற்றி பெருசாக நீங்கள் சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு நன்மை செய்யணுங்கிற எண்ணம் வர்றதே பெரிய விஷயம். அதுவே உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பன்னிரண்டு. இன்றைய தினம் நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள், உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சங்கரா சங்கரா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் புதனுக்கு பச்சை துணி சமர்ப்பித்து வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு கல்வியில் ஒரு நிலையான மனநிலை அமையும். அல்லது சொத்து சார்ந்த விஷயங்களில் இருந்து வரும் பிரச்சனைகளுக்கு ஒரு நியாயமான தீர்வு கிடைக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நினைத்த காரியம் நடைபெறும் நாளாக உள்ளது.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் மணல் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதினான்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சரஸ்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே ஸ்ரீமதே நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் துளசி மாலையுடன் விஷ்ணு நாமம் சொல்லி அருகில் உள்ள திருமாலின் கோவில், பெருமாளின் கோவிலில் சென்று அந்த துளசி மாலையை சமர்ப்பித்து வர உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கும்ப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பழைய பொருட்களும் உங்களுக்கு பயன்படும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நேரம் கடற்கரை நீளம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணாக பதினேழு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் பஞ்சபூத அதி தேவதைகளான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து மூல தத்துவங்களும் ஆகும். இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் லம்போதராய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வீட்டில் கசடுகள், பழைய உடைகள், கழிவு பொருட்கள், பயன்படுத்தாத பொருட்கள் இதெல்லாம் நீக்குவது இன்று உங்களுக்கு சிறப்பு. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் திருமண பேச்சுவார்த்தையில் உள்ள தடைகள் நீங்க சரியான நாளாய் உள்ளது. அதனால் மீனராசி அன்பர்களில் இன் திருமண தடை உள்ளவர்கள் அல்லது திருமணத்திற்காக பேச்சு எடுக்கிறவங்க இன்றைய தினம் முயற்சி செய்தால் உங்களுக்கு நல்லபடியான ஒரு பலன் கிடைக்கும். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள்.
இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ராமர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வீட்டில் கணபதி ஹோமம் நடத்த இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமைகிறது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.